இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் காலையிலேருந்து annamalai நீக்கம், annamalai பதவி விலகல், annamalaiயை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளாக பரப்பிட்டு இருக்காங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான நிர்வாகிக்கும் உண்மையான தொண்டனுக்கும் தெரியும் இது பொய்யான தகவல்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு. எதுக்காக இந்த மீடியாக்கள் இந்த நியூஸை போடுறாங்க அப்படின்னா, திமுக குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களையும் திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா annamalai இல்லை அப்படின்னு சொன்னா ஊழல் பட்டியல் வெளியே வராது. நம்மளை பத்தி நம்ம பயம் இல்லாம என்ன ஊழல் வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அதை கேட்கறதுக்கான ஆட்கள் இல்லை அப்படின்றதுனால அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த மீடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே மடியில கனம் அதிகமா இருக்குது, திமுக குடும்பத்தை உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும். ஆனா அது உண்மை இல்லை. மீண்டும் மாநில தலைவராக எங்களது அண்ணன் இளம் சிங்கம் annamalai அவர்கள்தான் மாநில தலைவராக வருவார்கள் அப்படின்றதுல எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. அவங்க தான் வருவாங்கன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். யாரையும் முட்டாள் ஆக்க வேண்டாம் மீடியாக்கள் இனிமே, சரிங்களா? நாங்கள் தமிழ்நாட்டு மக்களோ நாங்களோ நம்புறதுக்கு தயாராக இல்லை. அதனால இந்த நியூஸை இதோட நிறுத்திக்கோங்க. எப்படி இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்துல மீண்டும் annamalai தான் மாநில தலைவர்னு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே காத்துட்ருக்குறோம். அதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. தயவு செஞ்சு ஏமாத்துற வேலைகளை பார்க்காதீங்க. ஏன்னா எவ்வளவோ நியூஸ் இருக்குது. இப்படி இதை வந்து தலைப்பு செய்தியாக போடக்கூடிய மீடியாக்கள் நீங்கள் எங்கெங்க கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, அதெல்லாம் நீங்கள் தலைப்பு செய்தியாக எங்கேயாவது போடுறீங்களா? ஏதாவது ஒரு மூலையில சின்னதா போடுறீங்க. ஏன் அதை தலைப்பு செய்தியா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த இடத்துல இங்க கொலை நடந்துச்சு, இங்க கொள்ளை நடந்துச்சு, இங்க கற்பழிப்பு நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். அதை சொல்றதுக்கு இந்த தெம்பும் திராணியும் இல்லாத மீடியாக்கள் annamalai நீக்கம் பண்றாங்க, annamalai நீக்கம் பண்றாங்கன்னு போட்டுட்டு இருக்கீங்களே மீடியாக்கள் எல்லாம். அடிமை வேலை பார்க்கறதுக்கு ஒரு அளவு தான் இருக்குது, அளவுக்கு மேல அடிமை வேலை பார்க்காதீங்க. எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. மாநில தலைவர் எங்களுடைய annamalai தான் அப்படின்றதுல. நீங்க முட்டாளாக்குனீங்கன்னு யாரும் இங்க முட்டாள் ஆகல, சரிங்களா? நீங்களே உங்களை முட்டாள் ஆக்கிக்கிட்டீங்கன்றது தான் உண்மை. இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் காலையில இருந்து annamalai நீக்கம், annamalai பதவி விலகல், annamalaiயை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளா பரப்பிட்டு இருக்காங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள். ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான நிர்வாகிக்கும் உண்மையான தொண்டனுக்கும் தெரியும் இது பொய்யான தகவல்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு. எதுக்காக இந்த மீடியாக்கள் இந்த நியூஸை போடுறாங்க அப்படின்னா, திமுக குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களையும் திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா annamalai இல்லை அப்படின்னு சொன்னா ஊழல் பட்டியல் வெளியே வராது. நம்மளை பத்தி நம்ம பயம் இல்லாம என்ன ஊழல் வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அதை கேட்கறதுக்கான ஆட்கள் இல்லை அப்படின்றதுனால அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த மீடியாக்கள் எல்லாம் இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே மடியில கனம் அதிகமாக இருக்குது திமுக குடும்பத்தை உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும். ஆனால் அது உண்மை இல்லை. மீண்டும் மாநில தலைவராக எங்களது அண்ணன் இளம் சிங்கம் annamalai அவர்கள்தான் மாநில தலைவராக வருவார்கள் அப்படின்றதுல எங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை, எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. அவங்க தான் வருவாங்கன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். யாரையும் முட்டாள் ஆக்க வேண்டாம் மீடியாக்கள் இனிமே, சரிங்களா? நாங்கள் தமிழ்நாட்டு மக்களோ நாங்களோ நம்புறதுக்கு தயாராக இல்லை. அதனால இந்த நியூஸை இதோட நிறுத்திக்கோங்க. எப்படி இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் மீண்டும் annamalai தான் மாநில தலைவர்னு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே காத்துட்ருக்குறோம். அதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. தயவு செஞ்சு ஏமாத்துற வேலைகளை பார்க்காதீங்க. ஏன்னா எவ்வளவோ நியூஸ் இருக்குது. இப்படி இதை வந்து தலைப்பு செய்தியாக போடக்கூடிய மீடியாக்கள் நீங்கள் எங்கெங்க கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, அதெல்லாம் நீங்கள் தலைப்பு செய்தியாக எங்கேயாவது போடுறீங்களா? ஏதாவது ஒரு மூலையில சின்னதாக போடுறீங்க. ஏன் அதை தலைப்பு செய்தியா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதை சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த இடத்துல இங்க கொலை நடந்துச்சு, இங்க கொள்ளை நடந்துச்சு, இங்க கற்பழிப்பு நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். அதை சொல்றதுக்கு இந்த தெம்பும் திராணியும் இல்லாத மீடியாக்கள் annamalai நீக்கம் பண்றாங்க, annamalai நீக்கம் பண்றாங்கன்னு போட்டுட்டு இருக்கீங்களே மீடியாக்கள் எல்லாம். அடிமை வேலை பார்க்கறதுக்கு ஒரு அளவு தான் இருக்குது. அளவுக்கு மேல அடிமை வேலை பார்க்காதீங்க. எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. மாநில தலைவர் எங்களுடைய annamalai தான் அப்படின்றதுல. நீங்க முட்டாளாக்குனீங்கன்னு யாரும் இங்க முட்டாள் ஆகல, சரிங்களா? நீங்களே உங்களை முட்டாள் ஆக்கிக்கிட்டீங்கன்றது தான் உண்மை.